ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, நிதானமாக இரு. நடப்பது அனைத்தும் எனக்கு தெரியும். இந்த வாராகிக்கு தெரியாதது இவ்வுலகில் எதுவும் அல்ல. வாராகிக்கு யாரை எப்படி சமாளிக்க வேண்டும், எந்த நிலைமையில் எதை கொண்டு வர வேண்டும், எந்த விஷயத்தை செய்து தர வேண்டும், எந்த விஷயத்தை செய்து தரக்கூடாது என்று அத்தனையும் தெரியும். நீங்களாகவே எதையும் போட்டு குழப்பாதீர்கள். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க இருக்கும் பொழுது நீங்கள் எதற்காக மற்ற விஷயங்களை பற்றி எல்லாம் நினைக்க வேண்டும்? நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கப் போகும் நேரத்தில் நீங்களாக எதையும் போட்டு குழப்பிக்கொள்ளாதீர்கள். நான் இந்த வாராகி ஆகிய நான் உங்களுக்காக முற்றிலும் உதவியாகவே இருப்பேன். எல்லா நிலையிலும் எல்லா பொழுதிலும் உனக்கு தேவையான ஒவ்வொன்றையும் கொடுத்து உனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து கொடுத்து வாழ வைப்பேன். இன்றைய சூழ்நிலையில் எதுவும் மாறவில்லை, எதுவும் உனக்கு கிடைக்கவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் கூடிய சீக்கிரத்தில் அனைத்தும் கிடைக்கும், அனைத்தும் லாபமாகவே மாறும் என்பதை மறந்து விடாதீர்கள். இன்று வெறுப்பாக இருக்கிறது, நாளையும் வெறுப்பாகவே அமையுமோ, நாளையும் கஷ்டமான சூழ்நிலைகள் வருமோ என்று நினைக்காமல் இன்றைய சூழ்நிலை இப்படி இருக்கிறது, நாளைய சூழ்நிலை நல்லபடியாக அமையும் என்று நம்புங்கள். வாராகி மீது பாரத்தை போட்டுவிட்டு நீங்கள் அமைதியாகவே இருங்கள். நான் உங்களிடம் சொல்லும் ஒரே ஒரு விஷயம், வாராகி இருக்கிறாள், தெய்வம் நமக்காக இருக்கிறது. நம்முடைய கர்ம வினையை தாங்கிக் கொள்வதற்கும் நம்முடைய கர்ம வினையை ஒவ்வொரு விஷயத்திலேயும் எடுப்பதற்கும் நல்லபடியாக கொடுப்பதற்கும் நம்முடைய தெய்வம் இருக்கிறது என்று நம்புங்கள். நீங்கள் நம்ப நம்ப வாழ்க்கையில் உங்களுக்கு நல்லது நடக்கும். அதுவும் முக்கியமாக ஒருவன் வெற்றியின் நாயகியாகிய வாராகி என்னை நம்பிவிட்டான் என்றால் அவனுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து அடுத்தடுத்து சந்தோஷம்தான், அடுத்தடுத்து அடுத்தடுத்து அவனுக்கு வெற்றியாகத்தான் இருக்கும். பொறுப்பான பிள்ளை எதிலும் உனக்கு கலக்கம் வேண்டாம். பொறுப்பான பிள்ளைக்கு என்றுமே எப்பொழுதுமே ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். ஒரு ஒரு தப்பான விஷயம் நடந்தது, மன உளைச்சலுக்கான விஷயம் நடந்தது என்றால் அதுவே உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்திற்கான விஷயமும் நடக்கும். ஏகப்பட்ட விஷயங்கள், ஏகப்பட்ட சூழ்நிலைகள், ஏகப்பட்ட பாரங்கள் எல்லாமும் இருக்கிறது. எந்த ஒரு நிலையிலும் சரிதான், உன்னுடைய வாழ்க்கையில் இது நடந்துருமோ, அது நடந்துருமோ, இந்த விஷயம் நடந்துருமோ, அந்த விஷயம் நடந்துருமோ என்று ஒரு பொழுதும் ஒரு நாளும் நீ கலக்கம், கண்ணீர், வேதனை என்று ஒன்றையும் நீ நினைக்க வேண்டாம். எதுவாக இருந்தாலும் நாம் வாராகி கையில் ஒப்படைத்து விட்டோம். வாராகி தாயானவள் நமக்கு நல்ல விஷயத்தை செய்வாள் என்று நம்பினாலே போதும், நல்லது தானாகவே நடக்க ஆரம்பிக்கும். வாராகிக்கு தன்னுடைய பிள்ளைகள் என்றால் ரொம்ப இஷ்டம். வாராகிக்கு தன்னுடைய பிள்ளைகளை சாதிக்க வைக்க வேண்டும் என்பதுதான் ஆசை. அந்த ஆசை எப்பொழுதும் என் மனதில் இருக்கும். உனக்கான தேவைகள் எப்பொழுதும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் என்னிடம் இல்லை. நீ எனக்காக இதை செய்ய வேண்டும், நீ எனக்காக இந்த வேண்டுதல் எடுக்க வேண்டும், அந்த வேண்டுதல் எடுக்க வேண்டும் என்பதெல்லாம் என்னுடைய மனதில் கிடையாது. என்னுடைய மனதில் இருக்கும் ஒரே ஒரு விஷயம் என்னவென்றால் ஒன்றே ஒன்றுதான், என்னுடைய பிள்ளைகள் எல்லோரும் சந்தோஷத்தின் உச்சகட்டத்தில் இருக்க வேண்டும். எப்பொழுதும் யாரை பார்த்தாலும் எனக்கு இது நடக்கவில்லை, அது நடக்கவில்லை, அந்த விஷயம் கிடைக்கவில்லை என்று எப்பொழுதும் கவலையோடு பேசுகிறார்கள். அந்த கவலையான பேச்சுகள் என்னுடைய பிள்ளைகளிடம் இருக்கக்கூடாது. சந்தோஷமான பேச்சுகளும் சந்தோஷமான சுபத்துவமான விஷயங்களும் மட்டுமே இருக்க வேண்டும் என்பதுதான். எனக்கு உன்னை எப்படி வாழ வைக்க வேண்டும் என்று தெரிந்தாலும் நீ ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். என்னதான் உன்னுடைய வாழ்க்கையில் என்னதான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்னென்ன விஷயங்கள் இது எனக்கு வேண்டாம், அது எனக்கு வேண்டாம் என்றாலும் நடக்க வேண்டியது எப்படி இருந்தாலும் நடந்தே தீரும். அதனால் எதையும் போட்டு குழப்பிக்கொள்ளாமல், எதையும் போட்டு பயந்து பயந்து கலங்கி உன்னை நீயே கெடுத்து கொள்ளாமல் பொறுமையோடு இருந்தால் அனைத்தும் நலமோடும் அனைத்தும் வளமோடும் தானாகவே உனக்கு அமையும். எதிர்பார்த்தது நடக்கவில்லை என்று நினைக்காதே. எதிர்பார்த்தது நடக்கும் காலங்கள் வெகு தூரத்தில் இல்லை. எப்ப பார்த்தாலும் நிறைய யோசனை, நிறைய விதமான கவலை, நிறைய விதமான ஏக்கங்கள், இப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய். இனிமேல் அப்படியெல்லாம் இல்லாமல் எந்த ஒரு நிலையிலும் எந்த ஒரு பொழுதிலும் உன்னுடைய வாழ்க்கையில் கவலைகள் இல்லாமல் எல்லாமும் சரியாகும் அளவுக்கு நன்மைகளை நடத்தி தருவாள் இந்த வாராகி. வாராகியை நம்புகிறாய் அல்லவா? வாராகி உனக்கான தெய்வம், உன்னுடைய வாழ்க்கைக்கான தெய்வம் என்று நம்புகிறாய் அல்லவா? நீ என்ன நம்பினாலும் நீ என்ன கேட்டாலும் கொடுக்கும் இடத்தில் நான் இருக்கும் பொழுது நீ எதையும் எப்பொழுதும் நினைத்து கலங்க வேண்டிய அவசியங்கள் அல்ல. நீ எதுவாக இருந்தாலும் என்னிடம் நீ கேட்டு என்னிடமிருந்து ஒவ்வொன்றையும் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். எல்லா காலமும் எல்லா நேரமும் உனக்கானது. உனக்கு இதுவரைக்கும் எதுவுமே கிடைக்காமல் எதுவுமே உன் வாழ்க்கையில் சந்தோஷங்களும் இல்லாமல் இருந்திருக்கிறாய். ஆனால் அப்பொழுது எல்லாம் நீ என்னிடம் வந்து இதை எனக்கு தா, அதை எனக்கு தா என்று கேட்டது அல்ல. ஆனால் இப்பொழுது குடும்பம் என்ற ஒன்று வந்தவுடன் என் பிள்ளைகளுக்காக இதைத்தா, என்னுடைய கணவனுக்காக இதைத்தா என்று நீ கேட்கிறாய். கண்டிப்பாக அம்மா, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தேவையான அனைத்து விதமான பாரங்களும், அதாவது உன் மனதில் இருக்கும் அனைத்து விதமான பாரங்களும் நீங்கி சந்தோஷங்கள் தானாகவே வெள்ளம் போல பெருக்கெடுத்து ஓடி வரும். எல்லா பொழுதிலேயும் குழம்பாதீர்கள், எல்லா பொழுதிலேயும் குழம்பி தவிக்காதீர்கள். எப்பொழுதும் எல்லா நிலையிலும் உனக்காக என்றும் நான் இருப்பேன். வாராகி இருக்க பயம் எதற்கு? வாராகி இருக்க உனக்கு கவலை எதற்கு? வாராகி இருக்க உனக்கு பணபயமோ மனபயமோ எதற்கு? வாழ்க்கையை பற்றியோ இல்லை மற்ற விஷயத்தை பற்றியோ எதையும் பற்றி சிந்திக்காமல் நலமான விஷயங்களை பற்றி மட்டும் சிந்தித்து கொண்டு முடிவெடுங்கள். எல்லாம் நல்லதே நடக்கும். எப்பொழுதும் உன் கூடவே இருந்து உன்னை ஒவ்வொரு விஷயத்திலேயும் அற்புதத்திலும் உன்னை ஆழ்த்துவேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.